என்னென்னு சொன்னால், நமக்கு ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தார் என்னென்றால், நான் போய் கொண்டிருக்கிறேன், நான் வந்து கொண்டிருக்கிறேன், இதுக்கு நாங்கள் சிங்களத்தில் எப்படி சொல்கிறது அப்படின்னு நமக்கு இம்ரான் ரோசன் நமக்கு மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த மெசேஜை அடிப்படையாக கொண்டு தான் இன்றைய வீடியோ அமைப்போது. திரையில் பாருங்கள், கமன ஏ வகேம கமன் அப்படின்னு நான் தந்திருக்கிறேன். கமன என்று சொன்னால் பயணம், ஏ வகேம என்று சொன்னால் அதே போல, ஏ வகேம அதே போல, கமன் கமன் சொன்னால் பயணங்கள் அப்படின்றத இது தரும். சரி, இப்போ கமன என்று சொன்னால் பயணம், கமன் என்று சொன்னால் பயணங்கள். இப்போ போக்குவரத்துக்கு நாங்கள் சொல்கிறது கமம் பிமங் என்று சொல்கிறது. கமங் பிமங்னு சொன்னால் போக்குவரத்து அப்படின்னு சொல்லி நாங்கள் அந்த பேச்சு மொழியில் நாங்கள் வந்துட்டு போக்குவரத்து அப்படிலாம் சொல்கிறதுக்கு சிங்களத்தில் நாங்கள் சொல்கிறது கமம் பிமங் அப்படின்னு சொல்கிறது. இப்போ கமன்னு சொன்னால் பயணங்கள் என்று அர்த்தம். இப்போ ஏதாவது ஒன்று நடந்து கொண்டிருக்குது, பயணித்து கொண்டிருக்குது அப்படின்னு வச்சுக்கொள்ளுங்களேன். உதாரணமாக இப்போ நாம் ஒரு விஷயத்தை செய்து கொண்டிருக்கிறோம். இப்போ இந்த இடத்துல தமிழை நல்லா யோசிச்சு பாருங்க. நான் ஒரு விஷயத்தை செய்து கொண்டிருக்கேன். இப்போ கொண்டுன்ற ஒரு விஷயம் ஒன்று வந்திருக்கு தானே. இந்த கொண்டு என்னத்தை குறிக்குதுன்னு சொன்னால் இப்போ நடந்து கொண்டிருக்குது அப்படின்றத குறிக்குது. சரிதானே? இப்போ நான் சாப்பிட்டு கொண்டு இருக்கேன், கொண்டு இருக்கேன்னு சொன்னால் இப்போ சாப்பிட்டு கொண்டு இருக்கிறீங்க, இப்போ நீங்கள் அதை தான் செய்து கொண்டு இருக்கிறீங்க. அந்த சந்தர்ப்பத்தில் நாங்கள் கொண்டுன்னு தமிழில் ஒன்று பயன்படுத்துவோம். ஸோ அந்த கொண்டுன்றதை நாங்கள் பயன்படுத்துறது தான் கமன். சரி, இந்த விஷயத்தை பார்க்குறதுக்கு முன்னால் நம்மளோட சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்களாக இருந்தால் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்றால் இதுக்கு பிறகு நான் எந்த வீடியோ போட்டாலும் நீங்கள் மிஸ் பண்ணாம பார்க்கலாம். இப்போ இந்த திரையில் பாருங்கள், முதலாவது நான் இந்த இடத்துல தந்திருக்கிறேன் මම යනගමන් ඉන්නේ. මම என்று சொன்னால் நான், මම நான், යනගමන් ඉන්නේ என்று சொன்னால் போய்க்கொண்டிருக்கேன் அப்படின்ற அர்த்தத்தை தரும். இப்போ இந்த யன என்ற சொல் யனவா என்ற வினைச்சொல்லில் இருந்து வந்திருக்குது. யனவாவில் வா வெட்டுப்பட்டு யன மிச்சம், அந்த யனையோட கமனை தூக்கி போட்டுக்கிறோம். அப்போ யனகமங் போய்க்கொண்டு, யனகமங் போய்க்கொண்டு, இன்னே இருக்கிறேன். மம யனகமங் இன்னே நான் போய்க்கொண்டு இருக்கிறேன். விளங்கிட்டா?